தமிழ் சினிமாவின் நகைச்சுவை உலகில் goundamani, senthil இருவரும் சக்கரவர்த்திகளாக வலம் வந்தனர். இவர்களின் காம்போவில் வெளியான அனைத்து படங்களும் காமெடி காட்சிகளும் ஹிட்டானது. இருவரும் தனித்தனியே படங்களிலும் நடித்தாலும் கூட அந்த படத்தின் காமெடி காட்சிகள் மக்கள் மத்தியில் பெரிதும் பேசப்படும். இன்று எவ்வளவோ காமெடி நடிகர்கள் வந்த போதிலும் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நகைச்சுவை நடிகர்களாக goundamani, senthil திகழ்கின்றனர். நடிகர் sathyaraj தான் நடிக்கும் படங்களில் முதலில் கவுண்டமணியின் கால்ஷீட்டை பெற்று விடுவாராம். sathyaraj goundamani நகைச்சுவை காட்சிகளும் மக்கள் மத்தியில் ஹிட்டானது. நடிகர் sathyaraj, goundamani இருவரும் சேர்ந்து பல படங்களில் நடித்துள்ளனர். அதில் ஒன்றுதான் magudam திரைப்படம். ஒரு சில காமெடி காட்சிகள் காலங்கள் கடந்தும் இன்றும் பிரபலமாக மக்கள் மத்தியில் பேசப்படும் காமெடியாக இருக்கிறது. அப்படி மக்கள் மத்தியில் இன்றும் நினைவில் நிற்கும் தரமான காமெடி சீன் இந்த படத்தில் உள்ளது. அதில் கவுண்டமணியிடம் ஒரு அழகான பெண்ணின் புகைப்படத்தை கொடுத்து இதுதான் என் தங்கை என்று கூறிவிடுவார் senthil. புகைப்படத்தை பார்த்து ஓகே சொல்லிவிடும் goundamani காதலில் மிதந்து கொண்டே திருமண மேடையில் பெண்ணுக்காக காத்திருப்பார். அப்பொழுது மாப்பிள்ளை உங்க azhagumani வந்திருக்கம் பாருங்க. புகைப்படத்தை பார்த்து கொண்டே அருகில் இருக்கும் செந்திலின் தங்கையை பார்த்து ஐயோ என அலறும் காட்சி இன்றும் ஃபேமஸான காட்சிதான். அந்த காமெடி காட்சியில் செந்திலின் தங்கை அழகுமணியாக நடித்தவரை நினைவிருக்கிறதா? மாமா என்று ஒரே டயலாக்கில் பிரபலமானவர் தான் அவர். நாற்பது வயதாகும் அழகுமணியின் இயற்பெயரை அழகுமணிதானாம். ஆசிரியராக பணிபுரிந்து வந்த அழகுமணி தற்பொழுது வேலைக்கு முழுக்கு போட்டுட்டு குடும்பத்தை கவனித்து வருகிறாராம். அழகுமணியின் ரீசன்ட் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அழகுமணி உண்மையாகவே அழகுப்பா என்று நெட்டிசன்கள் வியந்து வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.